பொட்டை கோழி கூவி பொழுது விடிஞ்சதா சரித்திரமே கிடையாது. எவ்வளவு ஆணாதிக்க சிந்தனை உடைய ஒரு ஸ்டேட்மெண்ட்ல இது. சேவலுக்கும் கோழிக்கும் இதை பற்றி ஒன்றும் தெரியாது. ஏதோ சேவல் பிறக்கும் போதே சபதம் எடுத்துட்டு வந்த மாதிரி உங்கள் வீட்டில் இருக்கிற பெண்களை எல்லாம் காலையில் நேரத்தில் எழுப்பி விடுறது என்னோட வேலை தான், நீங்கள் தைரியமாக தூங்குங்க வீட்டுக்குள்ள ஆண்களே அப்படின்னு அது சொன்ன மாதிரியும், நம்ம ஆணினம் நம்ம சவுண்டு தான் பட்டைய கலப்போம் அப்படி நல்லா சேவல் சொன்ன மாதிரியே நம்ம ஆளுங்க இத்தனை நாளும் பேசிக்கிட்டு இருந்திருக்காங்க. அதுவும் அந்த சேவல் கூவுனதும் பொம்பளைங்கெல்லாம் வெளியே வந்து கதறணும், நான் வந்துட்டேன் வந்துட்டேன், நீ கூவாத கூவாத, என் வேலையை நீ நான் ஆரம்பிச்சுக்கிறேன் ஆரம்பிச்சுக்கிறேன், அந்த ரேஞ்சுக்கு கனெக்ட் பண்ணி பேசிக்கிட்டு இருந்தாங்க. உண்மையாலுமே பொட்டை கோழி கூவுனா பொழுது விடியாதோ? இந்த விடிஞ்சிருச்சுல்ல. அந்த பொண்ணை என் வீட்டு மருமகளா ஏத்துக்க தயாரா இருக்கேன். இப்பவும் தயாராக தான் இருக்கேன். என் வீட்டுக்காரரை கேட்கணுங்க. அந்த புள்ளக்கிட்ட நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேங்க. அந்த புள்ள உங்ககிட்ட இருந்து மன்னிப்பெல்லாம் கேட்கவே இல்லை. அந்த புள்ள அடுத்த நாள் ஒரு இடத்துல பேசிச்சு, இந்த கேளுங்க.
ஒரே ஊர் தான், ஆனா ஏன் நம்ம ஒதுக்குப்புறமா இருக்கணும்?
ஆ.
ஏன் நம்மளுக்கு மட்டும் ஏன் ஹேமபாஜி நகர்னு வைக்கலாமே, ஏன் காலனின்னு வைக்கிறாங்க அப்படின்ற கொஸ்டின் எனக்கு இருக்கு.
இடத்தோட பேரே வந்து டிஸ்கிரிமினேட்டிவா இருக்கு.
ம் ஆமா, நீங்க வந்து நீங்க காலனியா அப்படின்னு கேட்பாங்க.
ம்.
நகருன்னு கேக்குறதுக்கும் காலனின்னு கேக்குறதுக்கும் ஏன் இவ்வளோ டிஃபரன்ஸ் இருக்கு அப்படின்றத நான் யோசிச்சிருக்கேன்.
இவ்வளோ டிஃபரன்ஸ் இருக்கு.
எத்தனையோ நாட்களா இந்த கேள்வியை நாம கேட்டுக்கிட்டே தான் இருந்திருக்கோம். அது என்னடா சிவானந்தா காலனி, ராம் நகர், பெரியார்ல காலனியும் இருக்கு நகரும் இருக்கு. ஆனா அம்பேத்கர் நகர்னு இப்பத்தான் அங்கங்க ஒன்று ரெண்டு வந்திருக்கு. இல்லைன்னா அம்பேத்கர் காலனி தான். Colony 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 காலனியை எடுத்துரு. நம்ம வடிவேல் சொல்ற மாதிரி சாம்பார் அப்பாயின்மெண்ட் ஆடுற. நான் சொன்னது கடவுளுக்கு கேட்டுச்சோ இல்லையோ, எங்க சிஎம்முக்கு கேட்டுருச்சு. அடுத்த நாள் அந்த புள்ள பேசின அதே விஷயத்துக்கு சட்டசபையில தீர்மானம் ஏற்றி அனுப்பியாச்சு. இனி அரசாங்க பதிவேடுகள்ல மட்டும் இல்ல, ஒவ்வொரு இடங்களிலும் காலனிகள் துடைத்தெறியப்படும். கொஞ்ச நாள் தாங்க மக்கள் மனசுல இருந்தோ காலனிகள் போயிடும். சிவானந்த காலனிக்கு ரெண்டு டிக்கெட் கொடுங்க அப்படின்னு இன்னும் கேட்கறவன் செத்து போயிட்டான்னு வைங்களேன், இனி காலனி இல்லைல்ல. த எங்க சக்தி ரோட்ல இருக்கிறதுக்கு பேரு பாரதி நகர். அவ்வளவு ஏங்க பாரதி நகர்ல இருந்து இன்னும் கொஞ்சம் உள்ள வந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய நகர் இருக்கும், ஒரே ஒரு காலனி இருக்கும். என்ன காலனி தெரியுமா? B P C L colony, Bharat Petroleum Corporation Limited colony. அங்க இருக்கிறவங்க மேக்சிமம் எல்லாருமே சென்ட்ரல் சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்டாஃப்ஸுங்க.
இனி அதுவும் இருக்காது. இந்த மாதிரி எந்த காலனிகளும் வேண்டாம்னு நம்ம முதல்வர் சொல்லியிருக்காரு. பட்டியல் இனத்தவர், ஷெட்யூல்டு கேஸ்ட். அந்த ஷோல மட்டும் அந்த சகோதரி உயர்ந்து நிக்கலைங்க. இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க இருக்கிற காலனிகளை எடுத்துறது அவங்க தான். அந்த சகோதரிக்கு மிகப்பெரிய சல்யூட்டை வச்சிடலாங்க. ரொம்ப இயல்பா தன்னோட வழியை சொல்லும்போது சொன்ன வார்த்தை இன்னைக்கு இந்த தமிழ்நாட்டிலேயே மிகப்பெரிய புரட்சியை நடத்தியிருக்கு. இது கூடிய விரைவில் இந்தியா முழுக்க செல்லும். அதுல எந்த அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஏன்னா தமிழ்நாடு எப்பவுமே எல்லாத்தையும் அதுதான் தொடங்கி வைக்கும். அதுவும் எங்க திராவிட மாடல் முதல்வருக்கு மிகப்பெரிய நன்றி. எனக்கு பல நேரங்கள்ல இருக்கிற ஆச்சரியம் என்னன்னா, இவர் எப்படி இதெல்லாம் கவனிச்சிட்டு இருக்காரு? முதல்வர் அடிக்கடி சொல்ற வார்த்தை, எங்க எங்க ஆட்சியில் குறை இருந்தா சொல்லுங்க, நாங்க சரி செய்யறோம். அவங்க சரி செஞ்சுக்கிட்டே தான் வராங்க. இதெல்லாம் திராவிட மாடல் ஆட்சியோட குறைகள் இல்ல, இது இந்தியாவுடைய குறைகள். ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளாக சேரியா இருந்த பகுதிகள் தான் இன்னைக்கு காலனியா மாறி இருக்கு. நாளை முதல் அந்த காலனிகளும் இல்லாம போகும். காரணம் யாருன்னு நினைக்கிறீங்க? எங்க முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் தானே? இல்லைங்க, இல்ல. உண்மையாலுமே இந்த பெருமை முழுக்க அந்த பெண்ணையே போய் சாரும். எங்க முதல்வருக்கு இருக்க பெருமை என்னன்னு தெரியுமா? எங்களுடைய இந்த ஆட்சியில் யார் என்ன நியாயமான குறைகள் சொன்ன சொல்லப்பட்டாலும் அது அங்க மாற்றப்படும். காலனிகளை காலனிகளால் அடித்த அந்த பெண்ணுக்கும் இனி தமிழ்நாட்டில் காலனிகள் இருக்காது என்று சொன்ன நம் முதல்வருக்கும் ரொம்ப பெரிய நன்றி. இதுக்கு பேரு தான் திராவிட மாடல்னு சொல்றோம். இது ஏன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மறுபடியும் வரணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம்னு ஒண்ணு இருக்குல்ல? எஸ், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மீண்டும் திமுக வந்தாதான் காலனிகள் திரும்ப வராம இருக்கும். இல்லைன்னா என்ன ஆகும்னா, சித்திரை ஒண்ணு தை ஒன்னா மாறிச்சு, அடுத்த ஆட்சியில மறுபடியும் தை ஒண்ணு சித்திரை ஒன்னா மாறிடும். நம்ம தமிழ்நாட்டின் தலைமைச் செயலகம் மருத்துவமனையா மாறின மாதிரி. மீண்டும் ஒரு முறை திமுக வந்தா மட்டும்தான் இனி இருக்கிற பிரச்சனைகள் பலதும் மாறும். ஆனா பாருங்க, நம்ம அடிப்படைவாதிகள், நம்ம சீமான் மாதிரியான இந்த சில்லற பசங்கெல்லாம் இப்படி எல்லா சில்லறைகளும் ஒன்னா சேர்ந்து உட்கார்ந்துக்கிட்டு காலனிகளை மீண்டும் சேரியாக்க திட்டமிட்டு கொண்டிருக்கிறார்கள். ஏன்னா இதெல்லாமே சேரிகளா இருக்கணுங்கிறது தான் அவங்க முதலாளிகள் போட்ட உத்தரவு. பிஸ்கெட்டுக்காகவும் காசுக்காகவும் குறைக்கக்கூடிய அதுகள் அப்படித்தான் பேசிக்கிட்டு இருப்பாங்க. இதுல நான் அதிமுகவை சேர்த்துல நினைச்சுக்காதீங்க. அதிமுகக்கு பிஸ்கெட் வரியெல்லாம் தேவை கிடையாது. அதிமுகக்கு அரஸ்ட காமிச்சாலே போதும். எங்க எதிர்கட்சி தலைவரான எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு சேரினா என்னன்னு தெரியுமா? காலனினா என்னன்னு தெரியுமா? அதோட வளர வரலாறுனா என்னன்னு தெரியுமா? அது ஏதோ பெரிய ஆளுங்கள்லாம் படிச்சு தெரிஞ்சுக்கிறதுங்க. நம்ம ஏதோ தவளப்பாடியாருங்க. தவழ்ந்துன்னு சொன்னதுனாலதான் அவர் கோச்சுக்கிட்டார் போல இருக்கு. அப்ப நம்ம அவரை ஊர்த்துப்பாடியார் அப்படின்னு சொல்லிக்கலாமா? நம்ம ஊர்த்துப்பாடியாருக்கெல்லாம் இதை பத்தி என்னங்க தெரியும்? அவருக்கு இருக்கிற மிகப்பெரிய கௌரவம் என்னன்னு தெரியுமா?
சீமானே சர்டிபிகேட் கொடுத்தா அப்படியாமா, அவரு நல்லாட்சி புரிஞ்சிருக்காருன்னு. யாரை விட? ஜெயலலிதா அம்மாவை விட. அது போதுமில்ல, சில்லற பையன் சர்டிபிகேட் கொடுக்கறதும் ஊர்ந்து பாடியார் அதுக்கு உற்சாகம் அடையிறதும் இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு திரியிறாக. இவ இவங்களுக்கு நம்ம பொண்ணோட வழி எப்படி தெரியும்? தனக்கு நீயா நானால கிடைச்ச அந்த வாய்ப்புல எல்லாரும் பேசி பேசி கிளாப்ஸ் வாங்கிக்கிட்டு இருந்தப்ப, சாரி கிளாப்ஸுக்காக பேசிக்கிட்டு இருந்தப்ப உள்ளபடியே சமூகத்துக்காக பேசிய ஒரே சகோதரி இவங்க தான். எல்லாத்துக்குமே சின்ன நெருடல் இருக்கும். நான் பட்டியலின பெண் அப்படின்னு சொல்றதுக்கு பக்கத்துல இருக்கிறவங்க பக்கத்துல வராம போயிருவாங்களோ, அவங்க தப்பா நினைச்சுக்குவாங்களோ, இவங்க ஏதாவது சொல்லிருவாங்களோ, இது எல்லாம் தாண்டி முன்னாடி இருந்தம்மா இந்த அறிவாளி தான் என் வீட்டுக்கு வரணும்னு சொன்னப்ப தைரியமாக உண்மையை சொல்லி சமூகத்தோட முகத்திரையை கிழித்தார். அப்படி கிழிச்சதோட நிறுத்தாம அடுத்த நாள் கொடுத்த இன்டர்வியூல இப்படி தனக்கு கிடைச்ச எல்லா சின்ன சின்ன வாய்ப்புகளையுமே பயன்படுத்தி சமூகத்தோட அவலத்தை நோக்கி எல்லாத்தையும் திருப்பினதுனாலதான் இன்று தமிழ்நாடு முதல்வர் காலனிகளை நீக்கிவிட்டார். வரலாற்று சிறப்புமிக்க தருணம் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்போம். அப்படி ஒரு தருணம் தான் நேத்து நடந்தது. காலனி ஆதிக்கத்துக்கு எதிராக போராடிய மக்கள் காலனியை விட்டு வெளியே வராமலே இருந்துட்டோம். இப்போ காலனியே நம்மளை விட்டு போயிடுச்சு. இனி நம்மளுக்கும் ஒரு நகர் நகர்ந்துகிட்டே இருப்போம். அடுத்தடுத்த சமூக விடுதலைகளை நோக்கி எஸ் சீரும் சிறப்புமாக முன்னெடுப்போம். இன்னைக்கு நமக்கு கிடைச்ச இந்த விடுதலை நிரந்தரமா நமக்கு வேணும்னா இந்த விடுதலையை கேட்ட சகோதரிக்கும் அந்த விடுதலையை கொடுத்த நம்ம முதல்வருக்கும் நன்றி சொல்வதோடு அடுத்த ஆண்டும் மீண்டும் இவங்களுக்கு நன்றி சொல்றதுக்கு வாய்ப்பை ஏற்படுத்திடுவோம். அதுக்கு நம்ம செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான், அவ்வளவுதான். ஜெயிப்போம். இப்ப இருக்கிற புன்னகையோட நம்ம எப்பவுமே இருப்போம். நன்றி, வணக்கம்.